T V S Zest one ten gloss ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை மாதம் புது வண்டி ரேட்டுங்க. ரேட்டு பார்க்கறது முன்னாடி வண்டியில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னு பார்த்துலாங்க. வண்டியில் வந்து பையன் ஃபுட் ரெஸ்ட் இருக்குது, ஃப்ரண்ட்டு ஸ்டோரேஜ் பாக்ஸ் இருக்குது, யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட் இருக்குது, சைடு ஸ்டாண்டு இண்டிகேட்டர் இருக்குது, ஷிஃப்டிங் பட்டன் வந்து ஆட்டோமேட்டிக் டைப்பு, ஸ்பார்க் ப்ளக் வந்து ஒன் பேர் சிலிண்டர் டைப்புங்க. இன்ஜின் சிசி நூற்றி ஒம்பது புள்ளி ஏழு C C. Engine type single cylinder four stroke air cooled spark ignition system டைப்புங்க. Transmission automatic type. Battery capacity zero புள்ளி ஜீரோ ஆறு kilo watts. Battery type lead acid. Top speed எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் போகுங்க. போர் ஸ்ட்ரோக்கு வந்து ஐம்பத்தி மூணு புள்ளி அஞ்சு எம்எம் இன்ட்டு நாற்பத்தி எட்டு புள்ளி எட்டு எம்எம். மேக்ஸிமம் பவர் வந்து ஏழு புள்ளி எழுபத்தி ஒன்று பிஹெச்பி, ஏழாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம். மைலேஜ் வந்து நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது வருங்க. சார்ஜிங் சாக்கெட் இருக்குது. கூலர் டைப்பு வந்து ஏர் கூலர் டைப்புங்க. மேக்ஸிமம் டார்க்யூ வந்து எட்டு புள்ளி எட்டு என்எம், அஞ்சாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம். பிரேக் வந்து ஃப்ரண்ட்டு ட்ரம்மு, ரியரும் ட்ரம்முங்க. ஃப்ரண்ட்டு டிஸ்க்கு சைஸ் வந்து நூற்றி பத்து. பிரேக்கிங் சிஸ்டம் வந்து சைட் ஸ்டாண்ட் Alarm இருக்குது.
S B T type.
ஃப்ரண்ட்டு சஸ்பென்ஷன் வந்து டெலிஸ்காப்பிக்கு, ரியர் சஸ்பென்ஸ் காயில் ஸ்ப்ரிங், இது ஹைட்ராலிக் டேம்பர்ஸ் டைப்புங்க. ரியர் ட்ரம் சைஸ் வந்து நூற்றி முப்பது எம்எம். ஃப்ரண்ட்டு டயர் சைஸு தொண்ணூறு பார் நூறு மைனஸ் பத்து. ரியர் டயர் சைஸ் வந்து தொண்ணூறு பார் தொண்ணூறு மைனஸ் பத்து. ஃபியூல் லெவல் கேஜ் இருக்குது. Speedometer unlock, odometer unlock. Dimension வந்து லென்த்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது எம்எம், வித்து அறுநூற்றி அறுபது எம்எம், ஹைட்டு ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒம்பது எம்எம், வீல் பேஸு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது எம்எம், கிரவுண்ட் கிளியரன்ஸ் நூற்றி ஐம்பது எம்எம். ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி அஞ்சு லிட்ரு பிடிக்குங்க. வண்டி வெயிட்டு நூற்றி மூணு கிலோ வருதுங்க. நீங்கள் T V S Zest one ten gloss ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை மாதம் புது வண்டி எடுக்கணும்னா வண்டி ரேட்டு தொண்ணூற்றி மூணாயிரரூபா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.